வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். 2026ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தலை நடத்த திட்டம். சுற்றுலா பயணிகளின் வருகை 1.5 மில்லியனை தாண்டியுள்ளது விஜித கேரத். 2 தொடக்கம் 3 மாதங்களுக்குள் வாகன இலக்க தகடுகளை வழங்க எதிர்பார்ப்பு. ராஜதந்திர முயற்சிகளை அவமானப்படுத்த முயலும் புடின், உக்ரைன் ஜனாதிபதி குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். மாகாண சபை தேர்தலுக்கு பிறகு அரசியலமைப்பு சீர்திருத்தங்கள் அறிமுகப்படுத்தப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் தற்போதுள்ள சட்ட சிக்கல்களை நிவர்த்தி செய்த பின்னர் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தலை நடத்த எதிர்பார்ப்பதாக அவர் கூறியுள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான சுற்றுலா பயணிகளின் வருகை இதுவரை 1.5 மில்லியனை தாண்டியுள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித கேரத் தெரிவித்துள்ளார். தமது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் பங்காளர்களுக்கு நன்றியை தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அழகு, கலாச்சாரம் மற்றும் விருந்தோம்பல் நிறைந்த இலங்கையை பார்வையிட சகலரையும் அழைப்பதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித கேரத் தெரிவித்துள்ளார். இதனிடையே இந்த மாதத்தின் முதல் 18 நாட்களில் மாத்திரம் 1,50,000த்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாக உத்தியோகபூர்வ தரவுகள் தெரிவிக்கின்றன. நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வாகன தகடுகளை வழங்குவதற்காக அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட கொள்முதல் குழு முறையாக ஏலத்தை திறந்துள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார். இந்த குழு முன்வைக்கப்பட்ட விலை மனுக்களை மதிப்பாய்வு செய்து வருவதாகவும் போக்குவரத்து அமைச்சு விரைவில் சிறந்த விநியோகஸ்தரை அங்கீகரிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். 2 முதல் 3 மாதங்களுக்குள் அதிகாரப்பூர்வமான சேதமாகாத இலக்க தகடுகளை வழங்குவதற்கு மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் எதிர்பார்க்கிறது. தொழில்நுட்ப மற்றும் பாதுகாப்பு தரநிலைகள், செலவு திறன், விநியோகத்திறன் மற்றும் விநியோகஸ்தர்கள் நம்பகத்தன்மைக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டார். பிப்ரவரியில் தனிப்பட்ட வாகனங்களுக்கான இறக்குமதி தடை நீக்கப்பட்டதிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்ட 15,000த்திற்கும் மேற்பட்ட சிற்றுந்து வேன்களும் 80,000த்திற்கும் மேற்பட்ட ஊந்துருளிகளும் அதிகாரப்பூர்வ தகடுகளுக்காக காத்திருக்கின்றன. தகடுகளுக்கான பற்றாக்குறை காரணமாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தற்காலிகமாக அச்சிடப்பட்ட அல்லது கையால் எழுதப்பட்ட இலக்கங்களை வெளியிட்டுள்ளதுடன் அவை செல்லுபடியாகும் என காவல்துறைக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ராஜதந்திர முயற்சிகளை அவமானப்படுத்த முயற்சிக்கிறார் என்று உக்ரைனின் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் டொனால்ட் ட்ரம்புடனான சந்திப்பிற்கு முன்னதாக அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். உக்ரைனில் ரஷ்யாவினால் மேற்கொள்ளப்பட்ட பிந்திய தாக்குதல்களில் 10 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக செலன்ஸ்கி சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை நோட்டோ அமைப்பினூடாக உக்ரைனுக்கான வலுவான பாதுகாப்பு உத்தரவாதங்களை புடின் ஒப்புக்கொண்டதாக ஏற்கனவே ட்ரம்பின் விசேட தூதர் தகவல் வெளியிடுகிறார். எனினும் கிரெம்ளின் இது தொடர்பில் இன்னும் கருத்து தெரிவிக்கவில்லை. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.